ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற weight loss recipe chow chow கூட்டு தாங்க. சௌ சௌ ஃபஸ்ட்டு தோல் எடுத்துகிட்டு நடுவில் இருக்கிற அந்த சீடெல்லாம் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சௌ சௌ வந்து ஒரு வாட்டர் கண்டென்ட் வெஜிடபிளுங்க. இது கூட நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அவ்வளோதாங்க. இந்த பருப்பில் ஃபுல் ஆஃப் ப்ரோட்டீன் இருக்குது. அதனால் இந்த கூட்டு சாப்பிடும்போது நமக்கு ப்ரோட்டீனும் இருக்கும், அதே சமயம் வாட்டர் கண்டென்ட்டும் நம்ம பாடியில் சூப்பராகவே இன்டேக் ஆகுங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா ஒரு ஃபுல்ஃபில்லான ஃபீல் இருக்கும். இதை நம்ம சப்பாத்தி கூட, ரைஸ் கூட, எது கூடனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பரான சைடிஷ், நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பருப்போட ஃபஸ்ட்டு சவுச்சோ வேக போட்டுட்டு இது கூட தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை மூடி தேங்காய், ரெண்டு வத்தல், ஜீரகம், அரிசி, இதை மட்டும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த வேக வச்ச சவுச்சோ பருப்பு கலவையோட நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் கலந்து ஒரு கொதி விட்டு இறக்குனீங்கன்னா நம்ம சவு சவு கூட்டு உண்மையிலேயே சூப்பராக ரெடி ஆயிருங்க. பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய டிஷ்ஷஸ் அதான் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு நீங்கள் தாளிப்பு சேர்க்கும் போது மட்டும் எண்ணெய் சேர்த்தா போதும். ஃபுல்லி ஆயில் ஃப்ரீ ஃபுட் தாங்க இது. நீங்கள் அதனால் மஸ்ட் ட்ரை பண்ணலாம். தைரியமாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திப்போம்.